Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இப்போ ஒரு சிம்பிளான ஒரு மட்டன் குழம்பு பிகினர் பேச்சுலர் எல்லாருமே ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு நான் வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, நான் வந்து இப்போ கடலெண்ணெயை ஊற்றி குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு பூவு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி, இது இந்த இது என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல, சாரி, அந்த இதையும் சேர்த்து போட்டுக்கோங்க. வெடிக்கட்டும். அது வெடிக்கிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு தோலோடையே வச்சுருக்கேன், கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை தக்காளி மட்டும் வச்சுட்டு கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப அது இது அந்த மசாலா இந்த மசாலா இஞ்சி பூண்டை போட்டு வதக்க அதெல்லாம் டைம் எடுக்க, அவசரத்துக்கு டக்குன்னு ஒரு கறியை வாங்கினோமா வேக வச்சோமா அதை அப்படியே தாளித்து விட்டு குழம்பா கூட்டினோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். நான் குக்கர் மூடியை திறந்து எடுத்துட்டேன். சூப்பராக நம்ம கமகமக்கும் உருளைக்கிழங்கு போட்டு கிராமத்து ஸ்டைலில் ஈஸியான மட்டன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அந்த கொழுப்போட ஸ்மெல்லு எல்லாமே வீடே கம கமக்குதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் வச்சாதான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியான முறையில் உளுந்தே அரைக்காமல் மாவு எப்படி முறுக்கு மாவு முறுக்கு எப்படி சொல்லலான்றது வீடியோலாம் போட்டிருக்கேன். உள்ளே போய் பாருங்கள். பாய், thank you.